ஜெயங்கொண்டம் அருகே உள்ள குறுக்கு ரோடு ஆட்டு சந்தையில் பக்கிரி பண்டிகையை முன்னிட்டு குவிந்த மக்கள் கூட்டம். நாடு முழுவதும் பக்கிரிப் பண்டிகை கொண்டாடப்படுவதை முன்னிட்டு ஆடுகள் வாங்க போட்டி போட்டுக் கொண்ட வியாபாரிகள் அரியலூர், கும்பகோணம், சிதம்பரம், காட்டுமன்னார்குடி, உடையார்பாளையம் உள்ளிட்ட பல இடங்களிலிருந்து போட்டி போட்டு வாங்கி சென்றனர்.
வழியில நிக்கிற அண்ணா, அண்ணா உங்களதான் கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. அந்த வண்டி போறது கேட்டுக்கு வெளில இருக்கிற வாங்க, வெளில போற சீட்டு வாங்கி
அரியலூர் மாவட்டம் முழுவதும் இருந்து வந்திருந்த விவசாயிகள் தங்கள் வீடுகளில் வளர்க்கப்பட்ட ஆடுகளை விற்பனை செய்தனர். கடந்த ஆண்டை ஒப்பிடும் போது இந்த ஆண்டு மிக குறைவாகவே விற்பனை நடைபெற்றதாக தெரிவித்தனர்.
வெளியே சீட்டு பாருங்க. இங்க வெளியில வாகனங்கள் கண்ணா தாறு மாறா நிறுத்திருக்கீங்க. அது தேவையில்லாம இருக்கிறவங்க கிளம்புங்க, வண்டி எடுத்துட்டு புறப்படுங்க. வெளியில வண்டி அவங்க காவல்துறை வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. நடு ரோடு வரைக்கும் நிறுத்துறீங்க.